திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்தர் சுவாமிகள் அருளிச் செய்த இரண்டாம் திருமுறையில் ஒன்றாவது திருப்பதிகம், தலம் திருப்பூந்தராய், பண் இந்தளம். திருச்சிற்றம்பலம். செந்நலம் கழனி பழனத்து அயலே செழும் புன்னை வெண்கிழியில் பவளம் புரை பூந்தராய் துன்னினல் இமையோர் முடிதோய் கழலீர் சொலீர் பின்னு செஞ்சடையில் பிறை பாம்புடன் வைத்ததே. எற்று தெல் திரை ஏறிய சங்கினோடு இப்பிகள் பொன்திகழ் கமல பழனம் புகு பூந்தராய் சுற்றி நல் இமையோர் தொழு பொன்கழலீர் சொலீர் பெற்றம் ஏறுதல் பெற்றிமையோர் பெருமானீரே. சங்கு செம்பவள திரள் முத்தவை தாம் கொடு பொங்கு தெல் திரை வந்து அலைக்கும் புனல் பூந்தராய் துங்கமால் களிற்றில் உரி போர் துகந்தீர் சொலீர் மங்கை பங்கமும் அங்கத்தோடொன்றிய மாண்பதே. சேமவல் மதில் பொன்னணி மாளிகை சேனுயர் பூமனம் கமழும் பொழில் சூழ்தரு பூந்தராய் சோமனும் அரவும் தொடர் செஞ்சடையீர் சோலீர் காமன் வெண் பொடியாக கடைக்கண் சிவந்ததே. பள்ளம் மீனிறை தேர்ந்து உழலும் பகுவாயன புள்ளும் நாள்தோறும் சேர் பொழில் சூழ்தரு பூந்தராய் துள்ளும் மான்மறியேந்தி செங்கையினீர் சோலீர் வெள்ள நீர் ஒரு செஞ்சடை வைத்த வியப்பதே. மாதிலங்கிய மங்கையர் ஆட மருங்கு எலாம் போதில்லம் கமலம் மதுவார் புனல் பூந்தராய் சோதியம் சுடர்மேனி வெண்ணீறு அணிவீர் சோலீர் காதில்லம் குழை சங்க வெண்தோடுடன் வைத்ததே. வருக்கமார் தருவான் கடுவனோடு மந்திகள் தருக்கொள் சோலை தரும் கனிமாந்திய பூந்தராய் துறக்கும் மால் விடைமேல் வருவீர் அடிகேள் சோழீர் அரக்கன் ஆற்றல் அழித்தருளாக்கிய ஆக்கமே. வரிகொள் செங்கையல் பாய் புனல் சூழ்ந்த மருங்கு எலாம் புரிசை நீடுயர் மாடம் நிலாவிய பூந்தராய் சுருதி பாடிய பாணியல் துமொழியீர் சோலீர் கரிய மாலையின் நேடி உமை கண்டிலாமையே. பண்டலம் கழனி மடைவாழைகள் பாய் புனல் புண்டரீகம் மலர்ந்து மது தரு பூந்தராய் தொண்டர் வந்தடி போற்றிசை தொல்கழலீர் சொலீர் குண்டர் சாக்கியர் குறியதாம் குறி இன்மையே. மகரவார் கடல் வந்தனவும் மணல் காணல்வாய் புகலி ஞான சம்பந்தன் எழில்மிகு பூந்தராய் பகவனாரை பரவு சொல் மாலை பத்தும் வல்லார் அகல்வர் தீவினை நல்வினையோடுடன் ஆவரே. திருச்சிற்றம்பலம். எம்பெருமான் திருஞான சம்பந்தர் சுவாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி. அருள் தரும் திருநிலை நாயகி அம்மை உடனுரை அருள்மிகு தோணியப்பர் பெருமான் திருமலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவார்ப்பணம்.